அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சமுதாய பெருமக்களே, புனிதமான இந்த ரமலானுடைய காலங்களில் நாம் ஒருவர் மற்றவரை அரவணைத்து வாழக்கூடிய நல்ல ஒரு தருணத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும். ரமலான் மாதம் ஒவ்வொருத்தருக்கும் துஆ செய்யக்கூடிய மாதமாகவே இருக்கிறது. அது மட்டுமல்ல, நோன்பு காலங்களிலே நீங்கள் நோன்புக்காக மதிப்பளித்து அந்த நோன்பு செய்கின்ற அல்லது செயல்படுத்துகின்றவர்களுக்கு உதவியாக இருக்கும்போது அல்லாஹ் அதே நன்மையை தருகிறார். இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, ஆண்கள் பகல் காலங்களிலே உழைத்து வருகின்ற பழக்கம் உடையவர்கள் நோன்பு காலத்திலும் உழைக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி கொள்கிறார்கள் சிலர்கள். சிலர்கள் நோன்பு காலங்களில் உழைப்பதில்லை, அவர்கள் ரெஸ்டாக இருந்து விடுகிறார்கள், ஓய்வாக இருந்து விடுகிறார்கள். ஆனால் பெண்கள் அப்படி அல்ல. பெண்களுக்கு இல்லத்திலே இருக்கின்ற வேலை இருக்கிறதே, கடினமான வேலை. எப்படி? ஒன்று, தங்களுடைய பிள்ளைகளை கவனிக்கிறார்கள். அவர்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தால் பரவாயில்லை. சிறு பிள்ளைகளாக நோன்பு வைக்காதவர்களாக இருந்தால் அல்லது பள்ளிக்கூடங்கள் கல்விக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கு அதிகாலையில் எழுந்து அவர்கள் அவர்களுக்குரிய எல்லா தேவைகளையும் செய்து முடிக்கிறார்கள். இரண்டாவது, கணவர் அல்லது நம்முடைய பிள்ளைகளில் பெரிய பிள்ளைகள் நோன்பு வைத்திருந்தால் அவர்களுக்குள்ள நிலைப்பாடுகள் கஞ்சி காய்ச்சுதல், இஃப்தார் என்று சொல்லக்கூடிய நோன்புக்குள்ள காரியங்களை செய்தல், அதற்கு பிறகு தொழுகை, இது போன்ற ஈடுபாடுகளும் அந்த பெண்களுக்கு உண்டு. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அழகான ஒரு செய்தி. என்ன செய்தி சொன்னார்கள்? உலகத்திலே இன்பத்தை விரும்பாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. உலகத்தில் துன்பத்தை வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர்கள். இன்பத்தை வரவேற்கக்கூடியவர்கள் 100க்கு 110 என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கூடுதல் உடையவர்கள். எனவே இன்பம் என்பது இன்றியமையாத ஒன்று. அந்த இன்பத்தை தேடித்தான் உலகமே அலைகிறது. மன அமைதி அதுக்குள் அடங்கும், நிம்மதி அதுக்குள் அடங்கும். எனவே அப்படிப்பட்ட நிம்மதியும் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தையும் அடைகின்ற நிலைப்பாட்டுக்கு பெயர்தான் சொர்க்கம் என்று சொல்லப்படுகிறது. ஜன்னத், சொர்க்கம், ஃபிர்தோஸ், சொர்க்கம் என்று சொல்லப்படு. அது உலகத்தில் கிடைக்குமா என்றால் கிடைக்கும்.
உலகத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்குள்ள வழி என்ன தெரியுமா? தாயின் பாதத்துக்கு சொர்க்கம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்மையாக இருக்கக்கூடிய எல்லோருமே தாய்மை அடையக்கூடியவர்கள். இஸ்லாத்துடைய கருத்து ஒரு தூர நோக்குடையது. இன்றோடு முடிவதல்ல, நாளையோடு முடிவதல்ல, கியாமத்தின் நாள் வரை வருகின்ற ஒரு கருத்து. எனவேதான் தாயுடைய பாதத்துக்கில் சொர்க்கம் என்றால் தாயுடைய வேலைப்பாடுகள் அதிகம். அந்த நேரத்திலும் அவர்கள் அல்லாஹ்வை மறக்காமல் தொழுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு கண்ணியம் அளிக்கப்படுகிறது என்பதை உணர்தல் வேண்டும். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.